என் அன்புக்குரியவர்களே, உங்கள் Amsi Anil Kumar பேசுகிறேன். இதுவரை பல்வேறு காணொளிகளை பதிவேற்றம் செய்திருக்கிறேன். அனைத்திற்கும் நீங்கள் அபரிமிதமான ஆதரவினை தந்து கொண்டிருக்கிறீர்கள். உள்ளபடியே வணங்குகிறேன். இன்றைக்கு சற்று வித்தியாசமான ஒரு காணொளியோடு உங்களை சந்திக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். பாருங்கள், உதாரணத்துக்கு பாருங்கள், எல்லாவற்றிற்கும் இரண்டு பெயர்கள் இருக்கும். நம்முடைய கை என்று சொன்னால் கூட இந்த கைக்கு கை என்று சொல்லலாம், கரம் என்று சொல்லலாம். அதுபோல தலையை பாருங்கள், தலை என்கலாம், அதை சிரஸ் என்று சொல்லலாம். முடிக்கு கூட முடி என்று சொல்லலாம், ரோமம் என்று சொல்லலாம். அதுபோல எல்லாவற்றிற்கும் இரண்டு பெயர்கள் இருக்கிறது. இப்போ தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள், தண்ணீர் என்று சொல்லலாம், நீர் என்று சொல்லலாம். அதுபோன்று காற்றை பாருங்கள், காற்று என்று சொல்லலாம், வாயு என்று சொல்லலாம். உலகத்தை கூட உலகம் என்று சொல்லலாம், அகிலம் என்று சொல்லலாம். பூமியை பாருங்கள், பூமி என்று சொல்லலாம், நிலம் என்று சொல்லலாம். எல்லாவற்றிற்கும் இரண்டு பெயர்கள் இருக்கிறது. மலையாளத்தில் கூட நந்தி என்று சொல்வார்கள், கிருதஜதா என்று சொல்வார்கள். இப்போ நம்ம ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது இதயம் நிறைந்த கடைசியில் பேசி முடிக்கும் பொழுது நன்றாக பேசினால் இவருக்கு எங்கள் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க சொல்லுவாங்க, സംസാരിച്ച അദ്ദേഹത്തിന് ഞങ്ങളുടെ ഹൃദയം നിറഞ്ഞ കൃതജ്ഞത രേഖപ്പെടുത്തിക്കൊള്ളട്ടെ அப்படின்னு சொல்லிட்டு கிருதஜதா என்று சொல்லி ஒரு சொல் இருக்கிறது, நந்தி என்று இருக்கிறது மலையாளத்தில். ஆனால் தமிழிலே மாத்திரமே அன்புக்குரியவர்களே, நம்முடைய நன்றி என்ற சொல்லுக்கு வேறு மாற்றே கிடையாது, வேறு வார்த்தைகளே கிடையாது. நன்றிக்கு நன்றி மட்டும்தான். ஏன் தெரியுமா? அதற்கு மாற்றாக வேறு தமிழில் கண்டுபிடிக்க முடியலையா? என்னென்னமோ நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்காக தான் குறளில் கூட வருது, நன்றி மறப்பது நன்றன்று என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நண்புக்குரியவர்களே, காலையில் செய்த நன்றியை மாலையிலே மறந்து விடுகிறார்கள். ஆகவே தான் அந்த நன்றியை மறக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நன்றிக்கு வேறு மாற்று பெயரே சொல்லே கண்டுபிடிக்கவில்லை. ஏனெனில் நன்றியை மறக்கக்கூடாது என்கின்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக. ஆகவே என் அன்புக்குரியவர்களே, இன்றிலிருந்து நாம் அனைவரும் நன்றியுடையவர்களாக இருப்போம் என்பதனை அனைவருக்கும் சொல்லி அனைத்து காணொளிகளையும் பாருங்கள். எம்முடைய காணொளிகளுக்கு நீங்கள் லைக் செய்யுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் செய்யுங்கள். என் பணிக்கு ஏற்றமாக அனைவரும் இருங்கள் என உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் Amsi Anil Kumar.